வருஷத்தில் ஒரு முறை ஒரு பூஜையை செய்வோம். ஆனால் அடுத்த வருஷம் அந்த பூஜையை எப்போ செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டு இருப்போம். அதே போல் நான் வருஷ வருஷம் காத்துட்ருக்க ஒரு பூஜைனா அது Varalakshmi pooja தான். என்னோட வீட்டில் Varalakshmi pooja ரொம்ப சூப்பராக போச்சு. காலையிலே வீட்டுக்கு அம்மாவை அழைச்சிட்டு அவங்களுக்கு அலங்காரம்லாம் செஞ்சுட்டு ஈவினிங் வந்து பிரசாதமும் தாம்பூலம் தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். போன வருஷம் வேண்டுதலுக்காக வெள்ளி காயின் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதே போல் இந்த வருஷமும் தாம்பூலத்தில் எல்லாருக்கும் வெள்ளி காயின் தான் வச்சு கொடுத்தேன். இந்த Varalakshmi veratham லக்ஷ்மி தாயே நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஒரு விரதம். இதை வந்து வீட்டில் செய்யறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. செய்ய முடியாதவங்க வந்து இது போல் யாராவது வீட்டில் வந்து வரலட்சுமி நோன்பு இருந்தால் அவங்க வீட்டில் போய் தாம்பலம் வாங்குறதும் ரொம்ப மிக சிறப்பு. வரலட்சுமி நோன்பு வந்து சுமங்கலி பெண்களும் மட்டும் இல்லாமல் கல்யாணம் ஆகாதவங்களும் செய்யலாம், குழந்தைக்காக காத்துட்ருக்கவங்களும் செய்யலாம். அவரோட நீண்ட ஆயுளுக்காகவும் நம்ம வீட்டில் வந்து எல்லா செல்வங்களும் நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணக்கூடிய ஒரு நோன்பு தான் இது. வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களையும் கன்னி பெண்களையும் வர மகாலட்சுமியாவே நினச்சி இந்த நோன்பு செய்யணும். என்னோட பூஜை ரொம்ப சூப்பர்.